ஹலோ வீவர்ஸ், பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குலதெய்வமானது இருக்க கொடுங்க. வருடத்துல அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நம்ம குலதெய்வ கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்து கொண்டு வீடு திரும்ப வேண்டும் அப்படிங்கிறது மிக மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது குலதெய்வத்துடைய அருளாசி கிடைத்தா மட்டும்தான் அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியுமே நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமே இருக்குங்க. அதனால தான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய போட்டோவை பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்கலாமாங்க. அப்படி வைப்பதால பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லது நடக்குமா, இல்லைனா அப்படி அந்த போட்டோவை வைப்பதால பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகளானது வருமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியாகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதாவது சாந்தமாக இருக்கக்கூடிய எந்தவித தெய்வமாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்துடைய படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வைக்கலாங்க, அதில் தவறு எதுவும் கிடையாது. ரொம்பவே ஆக்ரோஷமான தெய்வமாக இருக்குது இல்லையா, அது மாதிரியான தெய்வங்களை பார்த்தீங்கன்னா தெய்வத்துடைய ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சண்டைகள் வரக்கூடும். அதுவே அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல இது மாதிரியான இடங்கள்ல வைக்கலாம், தாராளமாக வைத்துட்டு வரலாம். அதன் மூலமாக நிறைய லாபமானது தொழில் ரீதியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் எது அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஒருவேளை உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நாங்கள் எந்த சாமியங்க வழிபாடு செய்யறது, எப்படிங்க எங்களுடைய குலதெய்வத்தை நாங்கள் கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எந்த கடவுளை வணங்கினாலுமே முதலில் வழிபட வேண்டியது குலதெய்வத்தை தாங்க. அனைத்து தெய்வங்களுடைய அனைத்து ஆசையும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்து வர வேண்டும் என்பார்கள். குலதெய்வத்தை நம்ம ஏன் வணங்க வேண்டும், குலதெய்வத்தை எப்போது வணங்கலாம், குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்வது அப்படிங்கிறத பத்தி தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு குழந்தையானது பிறந்தது முதல் திருமணம் சுப நிகழ்வு வரைக்குமே குலதெய்வத்துடைய அருளாசியானது தேவைப்படுகிறது. சிலருக்கு குலதெய்வம் யார் என்பது தெரியாமல் இருக்கக்கூடும். வெளிநாடுகளில் குடியேற வேண்டிய சூழலானது இருக்கக்கூடுங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வம் எங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுங்க. குலதெய்வத்தை அறிந்து கொள்ள சில எளிய வழிகளை முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டின் நிலை வாசல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தொடர்ந்து வழிபட்டு வரும்போது குலதெய்வமானது வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல வீட்டில் குத்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
விளக்குடைய தண்டு பகுதியில் பூ, மஞ்சள், குங்குமம் இட்டு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து எங்களுடைய துன்பம் தீர இந்த படையலை ஏற்றுக்கொண்டு நாங்கள் வழிபடுவதற்கு எங்களுடைய குலதெய்வம் யார் என காட்டு என்று வேண்டிக் கொள்ளலாம். இப்படி செய்து வந்தால் குலதெய்வத்தை விரைவில் நம்மளால பார்த்தீங்கன்னா அறிய முடியுங்க. ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்முடைய குலதெய்வம் எது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தே கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல தெய்வாம்சம் கொண்ட நொச்சி மரத்தை வைத்து வெள்ளிக்கிழமைகள்ல 5 வாரங்கள் எளிய பரிகாரம் ஒன்றையும் நம்ம செய்துட்டு வரலாம். நொச்சி மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் பூசி குலதெய்வமாக கருதி ஆவாகனம் செய்ய வேண்டுங்க. இந்த மரத்தின் அடியில மண்பானை இல்லைனா பித்தளை செம்புல நீர் நிரப்பி கலசம் போல தயாரிக்க வேண்டும். இதன் அருகில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்களை சாற்ற வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலை நம்ம வைக்கலாங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலையில குளித்துவிட்டு குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். மண் தட்டு இல்லைனா வாழை இலையில நெய்வேத்தியமாக செய்த சர்க்கரை பொங்கலை படைத்து தீபத்திலையும் தூபத்திலையும் குலதெய்வத்தை ஆராதித்து முழு மனதுடன் பிரார்த்தனை செய்ய வேண்டும். 2 மண் அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் பூசி நெய் இல்லைனா நல்லெண்ணெய் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டுங்க. குலதெய்வமாகிய உம்மிடமே மன்றாடுகிறோம். எங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாவற்றிலுமே எங்களை காத்து வழி நடத்தி எங்களுடைய குலதெய்வமே என்று வேண்டிக் கொள்ள வேண்டுங்க. இப்படி தொடர்ந்து 5 வாரங்கள் செய்து வரும்போது 6வது வாரம் குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகும். அதே போலதான் அத்திமர கிளையை வைத்தும் பரிகாரம் செய்யும் போது குலதெய்வத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம். இந்த பூஜையை நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல இரவு 9 மணிக்கு மேல வளர்பிறையில துவங்கி 48 நாட்கள் தொடர்ந்து நம்ம செய்துட்டு வர வேண்டும். அதாவது அத்தி மரத்தின் கனமான கிளையில வயநமசி என்று எழுதி மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வைத்து மஞ்சள் பட்டு துணியையும் கிளையின் மீது சுற்றிவிட வேண்டும். இந்த கிளையை தென்மேற்கு மூலையில் வைத்து கிழக்கு திசையில உட்கார்ந்து தினமுமே ருத்ராஜ மாலையால வயநமசி என்று 1008 முறை வீதம் 48 நாட்கள் பிரார்த்தித்து வந்தால் குலதெய்வமே நம்முடைய கனவுல தோன்றும் என்பார்கள். அதே போல விடியற்காலை நேரத்துல ஒரு மண் அகல் விளக்குல 1 ரூபாய் நாணயத்தை போட்டு அதுல இலுப்பை எண்ணெயை சிறிது ஊற்றி 2 திரிகளையும் ஒன்றாக சேர்த்து திரித்து கிழக்கு பக்கம் நோக்கி இருக்குமாறு அகல் விளக்க வைத்து குலதெய்வத்தை நினைத்து வணங்கி வருவதால பரிபூர்ணமான அருளை நாம பெற்றுக்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு அகல் விளக்குல இலுப்பை எண்ணெயை ஊற்றி 2 திரியை ஒன்றாக சேர்த்து குலதெய்வத்துடைய பெயரை உச்சரித்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றுவதால குலதெய்வத்துடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். குத்து விளக்குல இலுப்பை எண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரியிட்டால் குபேரனுடைய அருளை பெறலாம். கடன் தொல்லை இருந்தால் சிகப்பு திரியிட்டு நம்ம வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா மிக விரைவிலேயே தீரக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடுங்க. குலதெய்வம் கோவிலுக்கு எத்தனை முறை செல்லலாம் என்ற சந்தேகமானது சிலருக்கு எழலாங்க.
அதாவது குலதெய்வம் கோவிலுக்கு எத்தனை முறை வேண்டுமென்றாலும் செல்லலாம். அருகில் இருந்தால் தினம் கூட பார்த்தீங்கன்னா சென்று வழிபாடு செய்துட்டு வரலாங்க. சற்று தள்ளி இருந்தால் வாரம், மாதம், 6 மாதங்களுக்கு ஒரு முறையாவது சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆனால் குலதெய்வம் கோவில் எங்கிருந்தாலும் சரிங்க, வருடத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக சென்று வழிபடுவதே நல்லதுங்க. அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக மிகுந்த நன்மைகளானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குலதெய்வத்துடைய போட்டோவை வீட்டில் வைக்கலாமா என்ற சிலருக்கு சந்தேகமானது இருக்குங்க. சாந்தமான குலதெய்வமாக இருந்தால் அதை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். உக்கிரமான தெய்வமாக இருந்தால் வீட்டில் அந்த போட்டோவை வைக்கக்கூடாது என்பார்கள். ஸோ இந்த விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்து தெரிந்துக்கோங்க. மேலும் குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாங்க. குலதெய்வத்தினை குலதேவதை என்று அழைப்பார்கள். குடும்பத்துல ஒரு கஷ்டம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு ஏன் கூப்பிடாமலே கூட வந்து உங்களுடைய துக்கங்களை போக்குவது உங்களுடைய குலதெய்வமே. நீங்க ஒருவேளை குலதெய்வ வழிபாட்டை மறந்து இருந்தால் முதலில் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வ வழிபாட்டை தொடங்க வேண்டுங்க. அப்படி தொடங்கும் போதுதான் ஒரு குடும்பமானது சுபிட்சமான முறையில இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, எத்தனை கோவில்களுக்கு சென்று நீங்க எத்தனை தெய்வங்களை வழிபாடு செய்து கொண்டாலுமே அந்த தெய்வங்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் அனைத்து தெய்வங்களுடைய அருளாசியுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். சாதாரணமாக கோவிலுக்கு செல்லக்கூடிய போது தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை செய்து திரும்புவீர்கள். ஆனால் குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது கூடுதலாக ஒரு கடமையும் இருக்கிறது. நமது குலதெய்வம் கோவிலுக்கு சென்றதுமே பொங்கல் வைத்து படையல் போட்டு வணங்கிய பின்னரே அர்ச்சனை செய்து திரும்ப வேண்டும். இதை செய்வதே முறையான குலதெய்வ வழிபாடு அப்படின்னே சொல்லலாங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்றே நேர்த்தி கடனை செலுத்திட வேண்டுங்க. குலதெய்வங்களான ஐயனார், முனீஸ்வரர், வேடப்பர், கருப்பு, இந்த எல்லை தெய்வங்கள் ஆகியவையுமே இருக்கின்றது. எந்த காரியம் செய்தாலுமே முதலில் குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களுடைய அருளானது கிடைக்காது. குலதெய்வத்துடைய அனுமதி இல்லைனா அனுக்கிரகம் இல்லை என்றாலுமே ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலுமே ஆலயங்களுக்கு சென்றாலுமே எதிர்பார்த்த பலன் தருமா என்பது மிகப்பெரிய சந்தேகம் அப்படின்னே சொல்லலாங்க. ஒருவர் எந்த வழிபாடு செய்யாவிட்டாலும் பரவாயில்லைங்க, ஆனால் குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கவே கூடாதுங்க. தங்களுடைய குடும்பத்துக்கும் உறுப்பினர்களுக்கும் எவ்வித தீங்கும் ஏற்படாது வளமையான வாழ்க்கை கிடைப்பதாக மக்கள் கருதுகிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டு இல்லாமல் தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே நன்றாக முடிவது கிடையாது. எனவேதான் இவ்வழிபாடு எல்லாவற்றிலுமே முதன்மையானது என்ற நம்பிக்கையும் மக்களிடையே பார்த்தீங்கன்னா இருக்கின்றது. வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் முதல் வழிபாடு குலதெய்வத்திற்கு நடைபெற கொடுங்க. அதன் பிறகுதான் மற்ற நிகழ்ச்சிகளை துவங்குவது. நாம கூப்பிடாமல் உதவி செய்யக்கூடிய தெய்வம் குலதெய்வம் என்கின்ற கருத்துமே பார்த்தீங்கன்னா மக்களிடையே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
மேலும் குலதெய்வத்தை மறப்பது பெற்றோரை மறப்பது போன்றதுங்க. மேலும் குலதெய்வ சாபம் வம்சத்தை சீரழிக்கும் போன்றவையும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆணித்தரமாக பார்த்தீங்கன்னா நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். எனவே முன்னோர்களுடைய எந்தவித தோஷங்களும் ஏற்படக்கூடாது. முன்னோர்களுடைய மனமுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். ஸோ பொதுவாகவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் குலதெய்வத்துடைய அருளாசியும் நிச்சயமாக பரிபூர்ணமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.